பொதுமக்கள் தண்ணியில் 30 நாளாக படாத பாடுபட்டுருக்காங்க. இந்த அரசாங்கம் என்ன கண்டுக்குன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உடம்பே வறண்டு போச்சு. அப்போ வாய் வரலாமல் இருக்குமா? ஏன் சார்?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க இப்போ அதுக்கு?
இப்போ மங்களம் ஊராட்சியில் சுல்தான்பேட்டை மக்கள் பொதுமக்களுக்கு தண்ணி இல்லை சார்.
ஆ
30 நாளாக தண்ணி வரல, நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணி. நேற்று மறியல் பண்ணாங்க.
ஆ
மறியலை வந்து 2 நாளைக்கு தள்ளி வைங்கன்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு தாட்டி விட்டேன். சுத்தமாக குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க. சரி, ஒரு 5 லாரி வர சொல்லி வீட்டுக்கு ஒரு 15 குடத்து விட்டுலாம்னு போட்டுட்ருக்குறோம்.
யார் காசு? உங்கள் காசா யார் காசு?
யாரு காசு கொடுப்போம்? நம்ம தான் கொடுக்கணும். பொதுமக்களுக்கு வேணும்னா நம்ம இங்கே பண்ணுறதுக்கு வந்து நம்ம தான் பண்ணணும். அரசாங்கமெல்லாம் பண்ணுறாது. அரசாங்கம் வந்து பணத்தை கொள்ளையடிக்க ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி தண்ணி விடுற வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மது கொடுப்பாங்க காலையில் 5 மணிக்கு.
எப்படி
காலையில் 5 மணிக்கு மது விற்பனை ஜோராக நடக்குது. ஆனால் வீட்டுக்கு தண்ணி வராது. இதான் நடந்துட்டு இருக்குது. இந்த பகுதியில் வந்து இப்போ ஒரு மதுவிலக்கு, இப்போ மதுக்கடை 3 கடை ஆகி போச்சு. மதுக்கடை 3 ஆகி போச்சு. அந்த மதுக்கடையெல்லாம் இங்கே பக்கத்தில் வச்சுருந்தாங்கன்னா ஆபத்தான சூழ்நிலைக்கு மாறிடுது. சுல்தான்பேட்டை மக்கள் வந்து குடி தண்ணீர் குடிக்க மாட்டாங்க, மதுதான், மதுவில் மிதங்கிடுவாங்க.
நேற்று தண்ணி இல்லைன்னு சொல்லி மறியல் பண்ணியிருந்தேங்க சார். மறியல் பண்ணியிருந்து 18 19 நாள் ஆச்சுங்க தண்ணி வந்து. குடிக்கிறதுக்கும் தண்ணி இல்லைங்க, டேங்க் தண்ணி உப்பு தண்ணியும் இல்லைங்க, நல்ல தண்ணியும் இல்லைங்க. அதனால் நாங்கள் ரோட்டில் போய் மறியல் பண்ணியிருந்தோங்க சார். அப்புறம் மறியல் பண்ணி போலீஸ்காரங்களாம் வந்து இந்த மாதிரி பேசி பிரச்சனையை முடிச்சுக்கலாமா, தலைவர் வர சொல்லியிருக்குன்னு சொல்லி தலைவரை வர சொல்லிங்க. பேசி எல்லாம் தண்ணி விட்றோன்னு சொல்லிட்டாங்க சார். நேற்று சாயந்தரம் தண்ணி வரும்னாங்க, 7 மணிக்கு தண்ணி வரலைங்க. காலையில் 7 மணிக்கு வரும்னு சொன்னாங்க, வரலைங்க சார். அப்புறம் மறுபடியும் காலையிலையும் போய் எல்லாம் வேப்ப மரத்துக்கிட்ட பொம்பளை ஊரில் நின்றுட்டு இருந்தாங்க சார். நின்றுட்டு இருந்த பிறகு இப்போ எல்லாம் அங்கங்கே பைப்பு உடஞ்சிருக்குது, தண்ணி எடுத்து விட்றோம் அப்படின்னாங்க. இப்போ எடுத்து விட்ருக்குறாங்க சார். ஆனால் மெதுவாக கம்மியாக தான் வருதுங்க. எல்லாருக்குமே தண்ணி இல்லை, எல்லோரும் ஊர் ஏகமாக தண்ணி விட்றேன், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிக்கோங்க, அடுத்த கடுவுலேருந்து உங்களுக்கு நான் இதை வீதி வீதியாக பிரித்து விட்றேன்னு சொல்லி எடுத்து விட்டாங்க பஞ்சாயத்துல இருந்துங்க. அப்புறம் இப்போ தலைவர் வந்து மகேந்திர சார் வந்து அவர் சார்பில் வந்து எங்களுக்கு தண்ணி வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கிறாருங்க. இப்போ நாங்கள் பொம்பளை எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு பவத்து கூட பிடிச்சிட்ருக்குறோங்க சார். நன்றி, வணக்கங்க.
திருப்பூர் மாநகர் மங்களம் அருகே சுல்தான்பேட்டை பகுதியில் நேற்று குடிநீர் கோரி இப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு 2 நாட்களில் தீர்வளிக்கப்படும் என்று உறுதியளித்தனர். இதனால் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்ட நிலையில் மேலும் இன்றும் பொதுமக்கள் குடிநீருக்காக பஞ்சமடைந்து தவித்து வந்த நிலையில் இப்பகுதியைச் சேர்ந்த அதிமுக மாவட்ட நிர்வாகி மங்களம் மகேந்திரன் என்பவர் தனது சொந்த செலவில் இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் சுமார் 250க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு தெரு தெருவாக லாரிகளில் வேன்களில் தண்ணீர் விநியோகித்து வருகிறார்.
நல்லா பிடிச்சிக்கோங்க.
வர வர.
நம்பிச்சுன்னா இதை எடுத்துட்டு பைப்பு குடிக்கிற மாதிரி வை.
அடுத்து போடா. அந்த போடு போறாங்க, தண்ணி வேணாம்.